Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேசி ஃபர்குசன் டிராக்டர், ரொட்டவேட்டர், ஒன்பது ஒத்து கலப்பை, ட்ரெய்லர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர், கலப்பை, ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டி மேசி ஃபர்கசனில் ஒன்பதாயிரம் மாடல் வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. Steering power steering, brake oil brake, கிளச்சில் dual clutch option வந்து வருங்க. ஓனர் இரண்டு ஓனர். வண்டியுடைய ஆர்சி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. வண்டி கூடவே ஒன்பது ஒத்து கலப்பையும் கொடுத்துறாங்க. மற்றும் ஒரு ட்ரெய்லருங்க, பீச்சஸ் டைப் ட்ரெய்லருங்க. ட்ரெய்லருக்கு செப்பரேட்டாக புக்கும் வந்து உள்ளதாக சொல்லியிருக்காங்க. மற்றும் ஒரு ரொட்டவேட்டர் கொடுத்துறாங்க. ரொட்டவேட்டர் குரோமேக்ஸ் கம்பெனியை சேர்ந்த ரொட்டவேட்டருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் ரொட்டவேட்டருங்க. ஆறு அடி வந்து வரும். நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டருங்க. ஃபஸ்ட்டு பிளேடில் தான் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. செட்டாக இருக்கும் இடம் மதுரை மாவட்டத்தில் உசிலம்பட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அல்லது உங்களுக்கு டிராக்டர், கலப்பை, ட்ரெய்லர், ரொட்டவேட்டர் தனித்தனியாக தேவைப்பட்டாலும் விற்பனை செய்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனுடைய முழு விவரங்கள், ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.